ஓம் சாந்தி. 21/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களது யோக பலத்தின் மூலம் முழு படைப்பினையும் சிருஷ்டி பாவனமாக ஆக்க வேண்டும். நீங்கள் யோக பலத்தினால்தான் மாயை மீது வெற்றியடைந்து உலகத்தை வென்றவராக ஆக முடியும். கேள்வி: தந்தையின் பாகம் என்ன? அந்த பாகத்தை குழந்தைகளாகி நீங்கள் எந்த ஆதாரத்தில் அறிந்துள்ளீர்கள்? பதில்: தந்தையினுடைய பாகமாவது எல்லோருடைய துக்கத்தையும் நீக்கி சுகமளிப்பது, ராவணனின் சங்கிலிகளில் இருந்து விடுவிப்பது. தந்தை வரும்பொழுது பக்தியின் இரவு முடிவடைகிறது. சுயம் தந்தை உங்களுக்கு தன்னை பற்றியும் தனது ஆஸ்தியை பற்றியும் அறிமுகம் அளிக்கிறார். நீங்கள் ஒரு தந்தையை அறிந்து கொள்வதாலேயே எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு விடுகிறீர்கள். பாடல்: தந்தையும் நீயே தாயும் நீயே. ஓம் சாந்தி. குழந்தைகள் ஓம் சாந்தி என்பதன் பொருளை புரிந்துள்ளார்கள். நாம் ஆத்மாக்கள் இந்த சிருஷ்டி நாடகத்தில் நமக்கு முக்கிய பாகம் உள்ளது என்பதை தந்தை புரிய வைத்துள்ளார். யாருடைய பாகம் உள்ளது? ஆத்மா சரீரத்தை தாரணை செய்து பாகத்தை நடிக்கிறது. எனவே குழந்தைகளை இப்பொழுது ஆத்ம அபிமானி, அதாவது ஆத்ம உணர்வுடையவராக ஆக்கி கொண்டிருக்கிறார். இவ்வளவு காலம் தேக அபிமானி, அதாவது தேக உணர்வுடையவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நமது பாபா நாடக திட்டப்படி வந்துள்ளார். தந்தை வருவதே இரவில்தான். எப்பொழுது வருகிறார்? அதற்கான நாள் தேதி ஒன்றும் கிடையாது. யார் அலௌகீக பிறவி எடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நாள் தேதி இருக்கும். என்னுடையதோ தெய்வீக பிறப்பு என்று கூறப்படுகிறது. நான் இந்த தந்தை பிரம்ம பாபாவுடைய உடலில் பிரவேசம் செய்து உங்களுக்கு இவருடைய வாய் மூலமாக நான் உங்களுக்கு ஞானத்தை அளிக்கின்றேன். இது எல்லையில்லாத நாடகமாகும். ஏ பதீத பாவன, இந்த பதீத உலகத்தில் வந்து எங்களை பாவனமாக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள். இப்பொழுது உங்களை பாவனமாக ஆக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் மீண்டும் யோக பலத்தினாலே இந்த சிருஷ்டியை பாவனமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். மாயை மீது நீங்கள் வெற்றியடைந்து உலகத்தை வென்றவராக ஆகிறீர்கள்.
சாந்தி தாமம் என்பது ஸ்வீட் ஹோம், இனிமையான அமைதியான இல்லமாகும். நமது வீடு சாந்தி தாமமாகும் என்பது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இப்பொழுது தெரிய வந்துள்ளது. பக்தி மற்றும் ஞானம் இரண்டிலுமே எல்லாவற்றையும் விட சிரேஷ்டமான சிறந்த செயல் தானம் செய்வதாகும். சிறந்த கர்மம் தானம் செய்வதாகும். ஆகவே இந்த நேரத்தில் நீங்கள் தான் உங்களுக்கு நான் வந்து கர்மம் அகர்மம் விகர்மத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறேன். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எப்படி கர்மம் செய்கிறீர்களோ அதற்கான குறுகிய கால சுகம் கூட என் மூலமாகத்தான் உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த விஷயங்கள் பற்றி உலகத்தில் யாருக்குமே தெரியாது. தந்தை தான் வந்து கர்மங்களின் கதி பற்றி புரிய வைக்கின்றார். மேலும் மாயையிடம் தோற்கும் பொழுது தோல்வி, மாயையை வெற்றி கொள்ளும் பொழுது வெற்றி. தந்தைதான் வெற்றி அடையுமாறு செய்விக்கிறார். சிவபாபா குழந்தைகளாகிய நமக்கு மீண்டும் சொர்க்கத்தின் ஆஸ்தி அளிக்க வந்துள்ளார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். உங்களுடைய கலியுக கர்ம பந்தனங்கள் அனைத்தையும் மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகிறார். 5 விகாரங்களையும் எனக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். நீங்கள் எதையெல்லாம் எனது எனது என்றபடியே வந்துள்ளீர்களோ, எனது கணவன், எனது இன்னார், இவை அனைத்தையும் மறந்து கொண்டே செல்லுங்கள். அனைத்தில் இருந்தும் பற்றுக்களை நீக்கிவிடுங்கள். இந்த விஷயங்களை குழந்தைகளுக்குத்தான் புரிய வைக்கிறார். இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. தந்தை இருப்பதே துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பதற்காக வந்துள்ளார். வரதானம்: அதிகாரத்தின் துளியையும் தியாகம் செய்யக்கூடிய சோமானதாரி புண்ணியாத்மா ஆகுக. ஸ்லோகன்: திருப்தி மற்றும் மகிழ்ச்சி என்ற விசேஷதா தான் பறக்கும் கலையின் அனுபவியாக ஆக்குகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பரலோக தந்தை வருவதே இரவில்தான். எந்த இரவு? அஞ்ஞான இரவில்தான். இதை பற்றி தந்தை கூறுகிறார் பாருங்கள். ஆடல் தந்தையும் நீயே தாயும் நீயே. குழந்தைகள் ஓம் சாந்தி என்பதன் பொருளை புரிந்துள்ளார்கள். நாம் ஆத்மாக்கள் இந்த சிருஷ்டி நாடகத்தில் நமக்கு முக்கிய பாகம் உள்ளது என்பதை தந்தை புரிய வைத்துள்ளார். யாருடைய பாகம் உள்ளது?
ஆத்மா சரீரத்தை தாரணை செய்து பாகத்தை நடிக்கிறது. எனவே குழந்தைகளை இப்பொழுது ஆத்ம அபிமானி உடையவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார். இவ்வளவு காலம் தேக அபிமானி, தேகம் உணர்வுடையவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நமது பாபா நாடக திட்டப்படி வந்துள்ளார். தந்தை வருவதே இரவில்தான். எப்பொழுது வருகிறார்? அதற்கான நாள் தேதி ஒன்றும் கிடையாது. யார் லௌகிக பிறவி எடுக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் நாள் தேதி இருக்கும். இவரோ பரலோக தந்தை ஆவார். இவருக்கு லௌகிக பிறவி கிடையாது. கிருஷ்ணருக்கு நாள் தேதி எல்லாம் கொடுக்கிறார்கள். இவருடையதோ தெய்வீக பிறப்பு என்று கூறப்படுகிறது. தந்தை இந்த பிரம்மாவுடைய உடலில் பிரவேசம் செய்து இது எல்லையில்லாத நாடகமாகும் என்று கூறுகிறார். அதில் அரைக்கல்பம் இரவாகும். இரவு அதாவது ஓரமான இருள் எனப்படும். அப்பொழுதுதான் நான் வருகிறேன். நாள் தேதி ஒன்றும் இல்லை. இச்சமயத்தில் பக்தியும் தமோ பிரதானமாக உள்ளது. அரைக்கல்பம் எல்லையில்லாத பகலாகும். நான் இவருக்குள் பிரவேசம் செய்துள்ளேன் என்று சுயம் தந்தை கூறுகிறார். கீதையில் பகவானுடைய வாட்ச் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பகவான் மனிதனாக இருக்க முடியாது. கிருஷ்ணர் கூட தெய்வீக குணங்கள் உடையவராவார். இது மனித உலகமாகும். இது தேவலோகம் கிடையாது. பிரம்மா தேவதாய நமக என்று பாடுகிறார்கள். அவர் சூட்சுமதனவாசி ஆவார். அங்கு எலும்பு சதை இருப்பதில்லை என்பதை குழந்தை அறிந்துள்ளார்கள். அது சூட்சும வெண்மையான நிழல் போலாகும். மூலவதனத்தில் இருக்கும் பொழுது ஆத்மாவிற்கு நிழல் போன்ற சூட்சும சரீரம் இல்லை. எலும்பு சதையும் உடலும் இல்லை. இந்த விஷயங்களை எந்த ஒரு மனிதர்களும் அறியாமல் உள்ளார்கள். தந்தை தான் வந்து கூறுகிறார். பிராமணர்கள் தான் கேட்கிறார்கள், வேறு யாரும் கேட்பதில்லை. பிராமண வர்ணம் இருப்பதே பாரதத்தில். அதுவும் பரம்பிதா பரமாத்மா பிரஜாபிதா பிரம்மா மூலமாக பிராமண தர்மத்தை ஸ்தாபனை செய்யும் பொழுதுதான் ஆகிறது. இப்பொழுது இவரை படைப்பவர் என்று கூட கூற மாட்டார்கள். புதிய படைப்பு ஒன்றும் படைப்பது இல்லை. மீண்டும் புதுப்பித்து ரிஜுவனேட் விடுகிறார். அப்பளவே ஹே பாபா, பதீத உலகத்தில் வந்து எங்களை பாவனமாக்குங்கள் என்று நீங்கள் தானே அழைத்தீர்கள். இப்பொழுது உங்களை பாவனமாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் மீண்டும் யோக பலத்தினாலே இந்த சிருஷ்டியை பாவனமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். மாயை மீது நீங்கள் வெற்றியடைந்து உலகத்தை வென்றவராக ஆகிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.
சிரேஷ்டமான செயல் தானம் செய்வது. இதை பற்றி தந்தை என்னவென்று கூறுகிறார் பாருங்கள். பக்தி மற்றும் ஞானம் இரண்டிலுமே எல்லாவற்றையும் விட சிரேஷ்டமான செயல் தானம் செய்வதாகும். பக்தி மார்க்கத்தில் இறைவன் பெயரில் தானம் செய்கிறார்கள். எதற்காக? ஏதாவது விருப்பமோ அவசியம் இருக்கும். எப்படி கர்மம் செய்வோமோ அப்படியே பலன் அடுத்த பிறவியில் அடைவோம் என்று புரிந்துள்ளார்கள். இந்த பிறவியில் என்ன செய்வார்களோ அதனுடைய பலன் அடுத்த பிறவியில் அடைவார்கள். ஜென்ம ஜென்மாந்திரமாக அடைய மாட்டார்கள். ஒரு பிறவிக்கான பலன் கிடைக்கிறது. அனைத்தையும் விட மிக சிறந்த கர்மம் தானம் செய்வதாகும். தானம் செய்பவருக்கு புண்ணிய ஆத்மா என்று கூறப்படுகிறது. பாரதத்திற்கு மகாதானி என்று கூறப்படுகிறது. பாரதத்தில் எவ்வளவு தானம் ஆகிறதோ அவ்வளவு வேறு எந்த கண்டத்திலும் ஆவதில்லை. தந்தையும் வந்து குழந்தைகளுக்கு தானம் செய்கிறார். குழந்தைகள் பிறகு தந்தைக்கு தானம் செய்கிறார்கள். கூறுகிறார்கள், பாபா நீங்கள் வந்தீர்கள் என்றால் எங்களுடைய உடல், மனம், பொருள் அனைத்தையும் உங்களுக்கு ஒப்படைத்து விடுவோம். உங்களை தவிர எங்களுக்கு யாரும் இல்லை. தந்தையும் கூறுகிறார், எனக்காக இருப்பவர்கள் குழந்தைகளாகிய நீங்கள் தான். என்னை அழைப்பதே ஹெவன்லி காட்ஃபாதர், அதாவது சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்பவர். நான் வந்து உங்களை சொர்க்கத்தின் அரசாட்சி அளிக்கிறேன். பாபா அனைத்தும் உங்களுடையது என்று என் பொருட்டு குழந்தைகள் எல்லாமே கொடுத்து விடுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கூட பாபா இவை அனைத்தையும் உங்களால் கொடுக்கப்பட்டது என்று கூறிக்கொண்டிருந்தீர்கள். பிறகு அவை போய்விட்டது என்றால் துக்கமுடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அது பக்தி மார்க்கத்தின் குறுகிய கால சுகமாகும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எனக்கு இன்டைரக்டாக மறைமுகமாக தானம் புண்ணியம் செய்கிறீர்கள் என்று தந்தை புரிய வைத்துள்ளார். அதனுடைய பலனும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை எல்லாம் புரிய வைக்கிறேன். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எப்படி கர்மம் செய்கிறீர்களோ அதற்கான குறுகிய பலன் சுகம் கூட என் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த விஷயங்கள் பற்றி உலகத்தில் யாருக்குமே தெரியாது. தந்தைதான் வந்து கர்மங்களின் கதி பற்றி புரிய வைக்கிறார். சத்தியுகத்தில் ஒரு பொழுதும் யாரும் தீய செயல் செய்வதே இல்லை.
எப்பொழுதும் சுகமே சுகம் இருக்கும். சுகதாமம் சொர்க்கத்தையும் நினைவு செய்கிறார்கள். இப்பொழுது இருப்பது நரகத்தில், பிறகு இன்னார் சொர்க்கம் போய் சேர்ந்து விட்டார் என்று கூறிவிடுகிறார்கள். ஆத்மாவிற்கு சொர்க்கம் எவ்வளவு நல்லதாகப்படுகிறது. இன்னார் சொர்க்கம் போய் சேர்ந்தார் என்று ஆத்மாதான் கூறுகிறது அல்லவா? ஆனால் தமோ பிரதானமாக இருக்கும் காரணத்தினால் சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன என்பது எதுவுமே தெரியவில்லை. ஐந்து விகாரங்கள் என்ற ராவணனிடம் தோற்று விடுகிறார்கள். பின் ராவணனின் மீது வெற்றி அடைகிறார்கள் என்று இப்பொழுது தந்தை புரிய வைக்கிறார். நீங்களே பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தீர்கள், பின் பூஜாரி பதீதர்களாக தூய்மையற்றவர்களாக ஆகிறீர்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தங்களுடைய அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து விடுகிறீர்கள். தந்தை பிறகு 21 பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை அளிக்கிறார். 21 பிறவிகள் 21 தலைமுறைகள் என்று பாடப்படுகிறது அல்லவா? அதாவது 21 பிறவிகள் முழுமையான ஆயுள் இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற நாகரிகத்தை தாரணை செய்யுங்கள் என்ற தலைப்பில் கூறுகிறார். சத்திய சக்தியின் அடையாளம் பயமற்ற நிலையாகும். சத்தியம் அழிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. அதாவது சத்தியத்தின் சக்தி உடையவர்கள் சதா கவலையற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தால், பயமற்று இருக்கின்ற காரணத்தினால் குஷியில் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை தனது சம்ஸ்காரம் அல்லது சங்கல்பம் பலவீனமாக இருக்கிறது என்றால் அந்த பலவீனமே மனநிலையை குழப்பத்தில் கொண்டு வந்துவிடும். ஆகையால் முதலில் தனது சூட்சும பலவீனங்களை அழிவற்ற ருத்ர ஞான வேள்வியில் சுவாகா செய்யுங்கள். ஓம் சாந்தி.
மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே. மதுபனில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே.
மாறாத மனதை மாற்றும், மாறாத மனதை மாற்றும். மந்திரவாதி வாழும் பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. குடிசையில் வந்து இருந்தாய் நீ, குழந்தைக்கே அனைத்தும் தந்தாய் நீ. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. உன் குடிலில் அமர்ந்த பொழுது என் பிறவி பயனை அடைந்தே. அழியாத அகந்தை அழிக்கும், அழியாத அகந்தையை அழிக்கும் ஆண்டவர் வாழும் இந்த பூமி மதுபனில் இருக்கும் பொழுது. விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். விஸ்வசாந்தியின் ஸ்தம்பம் அருகே நான் சாந்தமாய் அமர்ந்திருந்தார். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம். மனதிலேதோ மாற்றம் தணிந்தது எந்தன் சீற்றம் என் பாவம் அனைத்தும் போக்கும், என் பாவம் அனைத்தும் போக்கும் புண்ணியவான் வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது. பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால், பூலோகம் ஓர் நாள் மாறி ஸ்வர்க்கமும் மண்ணில் வந்தால் மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும், மதுபன்னை போலே இருக்கும் என்றே மனதும் உரைக்கும். வற்றாமல் வாரி வழங்கும், வற்றாமல் வாரி வழங்கும் பெரும் வள்ளல் வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது காற்றாய் மிதக்கிறேனே, மாறாத மனதை மாற்றும் மந்திரவாதி வாழும் பூமி மதுபன்னில் இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது, இருக்கும் பொழுது.